பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் தலைவர், இத்திஃபாக் ஸ்டீல் குழுமத்தின் முதலாளி, பாகிஸ்தானின் விரல் விட்டு எண்ணக்கூடிய செல்வந்தர்களில் ஒருவர். சரியாக முப்பதாண்டு காலம் பாகிஸ்தானின் அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தி அவர்தான் நவாஸ் ஷெரீப். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ஒரு கட்சியின் தலைவராக இருந்த நவாஸிடத்தில் அப்போது பணம் இருந்ததே தவிர மக்கள் செல்வாக்கு இல்லை. ஒரு சராசரி அரசியல் தலைவராக இருந்த அவரின் வாழ்க்கையில் ஒரு திடீர் திருப்பம். அப்போதைய அதிபர் ஜியா உல் ஹக்குடன் ஏற்பட்ட நெருக்கம் அவருக்கு தேசிய அளவிலான அங்கீகாரத்தை கொடுத்தது. அதிலிருந்து நவாஸின் செல்வாக்கு மெல்ல மெல்ல உயர்ந்தது. பஞ்சாப் மாகாணத்தின் நிதியமைச்சர், பின்னர் முதலமைச்சர் என வளர்ந்த நவாஸ் ஷெரீப் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் பாகிஸ்தானின் பிரதமரானார். அவருக்கும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கும் இடையே மோதல் போக்கு இருந்து வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரில் இந்தியாவிடம் பாகிஸ்தான் தோற்றது. பாகிஸ்தானின் பின்னடைவுக்கு ராணுவ தளபதியே காரணம் என கூறி அப்போதைய ராணுவ தளபதி முஷாரஃபை பதவி நீக்கம் செய்தார் ஷெரீப். அப்போது முஷாரஃப் வெளிநாட்டில் இருந்தார். தான் நீக்கப்பட்டதை அறிந்து நாடு திரும்பிய முஷாரஃபை விமான நிலையத்தில் தரையிறங்க விடாமல் நாடு கடத்த முயன்றார் நவாஸ் ஷெரீப். ஆனால் முழு இராணுவத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த முஷாரஃப் சில மணி நேரங்களிலேயே பாகிஸ்தானில் இராணுவ ஆட்சியை நிறுவினார். பதவியிழந்த நவாஸ் சவுதி அரேபியாவுக்கு நாடு கடத்தப்பட்டார். எட்டு ஆண்டுகள் பாகிஸ்தானில் இராணுவ ஆட்சியை நடத்திய முஷாரஃப் தன்னை ஜனநாயக ரீதியாக அதிபராக்கிக் கொள்ளும் ஆசையில் தேர்தல் நடத்த முன்வந்தார். அதுவரை வெளிநாட்டில் காத்திருந்த நவாஸ் ஷெரீப் தேர்தலை சந்திக்க பாகிஸ்தான் நுழைந்தார். என்றாவது ஒரு நாள் நிலைமை மாறும் என்று எட்டாண்டுகள் அயல் நாட்டில் காத்திருந்த ஷெரீப் நம்பிக்கையோடு நாடு திரும்பிய நாள் இரண்டாயிரத்து ஏழு செப்டம்பர் பத்து.